வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென்ராம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தேவா.
சார், கிட்டத்தட்ட 2019 திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் அல்லது இந்திய அளவில் உருவான ஒரு கூட்டணி, அது கூட்டணி ஃபார்ம் ஆனதுலேருந்து கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி, அல்லது இந்த கூட்டணி எப்போ உடையும், எப்போ திருமா வெளியே வர போறாரு, எப்போ இடதுசாரி கட்சிகள் வெளியே வர போறாங்க, அந்த கூட்டணி உடைய போகுது உடைய போகுதுன்ற அந்த கேள்வியை வந்து நம்ம தொடர்ச்சியாக பலரும் முன் வச்சுட்டு இருக்காங்க. பல மூத்த பத்திரிகையாளர்கள் பலரும் வந்து அதை அனுமானித்து கொண்டே இருக்காங்க. திருமா பிடிக்காம இருக்காரு, இடதுசாரி கட்சிகள் பிடிக்காம இருக்காங்க, வைகோ பிடிக்காம இருக்காரு, ஜவாஹிருல்லாக்கு கோவம், வேல்முருகனுக்கு கோவம், மற்றபடி இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு கோவம்ன்ற இந்த கருத்தை வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே வரோம். இந்த சூழல்ல 2026 தேர்தல் இன்னும் ஒரு 2 ஆண்டுகள் இருக்கு. இந்த சூழல்ல திருமா கூட்டணியை விட்டு வெளியே போப்பாரு அப்படின்ற தகவல் வந்து ரொம்ப அதிகமாக பரவிட்டு இருக்கு. அதற்கு தூபம் போடுகிற வேலையை திருமாவே பண்றாரு. திருமாக்கு கூட்டணியில இருக்க பிடிக்கல. திருமா கையில் இருக்கக்கூடிய மது ஒழிப்பு மாநாடு, அதுக்கு அதிமுகவுக்கு விடுக்கப்பட்ட அழைப்பு, இன்னைக்கு ஒரு போஸ்டை போட்டுட்டு எங்களுக்கு சீட் ஷேரும் வேணும் பவர் ஷேரும் வேணும் அப்படின்னு திருமா பேசின பேச்சு அப்படின்ற எல்லா விஷயமும் இந்த கூட்டணி உடைய போகுது அப்படின்ற அந்த இடத்துல இருந்து தான் எல்லாருமே திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காங்க. அந்த கட்சியினுடைய தலைவர் thirumavalavan, mkstalin அவர், இவங்க எல்லாம் பேசுற கருத்து வேறொன்றாக இருந்தாலும் அந்த கூட்டணி உடைய போகுது அப்படின்றதான் மையமான கருத்தாக இருக்கு. எப்படி பாக்குறீங்க நீங்க நடந்துட்டு கூடிய நிகழ்வுகளை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அப்படி ஒரு கருத்தை மக்கள் மத்தியில பரவ செய்யணும் அப்படின்னு சில சக்திகள் வந்து தீவிரமாக வேலை செய்யுது. அது ஆனா கூட்டணிக்குள்ளேயே தன்னுடைய நிலையை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உறுதி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல தன்னுடைய பார்கெய்னிங் பவரை, பேர வலிமையை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல, அல்லது தன்னுடைய அஜெண்டாவை படிப்படியாக கூட்டணிக்குள்ள தனக்கான வெளியை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல சில கட்சிகள் ஏதேனும் முயற்சிகள் செய்தால் அதை வந்து உடனடியாக கூட்டணி தர்மத்துக்கு விரோதமானது, அதனால கூட்டணியை விட்டு வெளியில வந்து விட போகிறார்கள் அப்படின்னு கதை கட்டி விடுவதற்கு கட்சிகளும் சில தனிநபர்களும் தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஊடகங்கள், சில ஊடகங்களின் துணையும் இருக்கிறது. அதனுடைய விளைவை தான் இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை இடதுசாரி கட்சிகளுக்கும் thirumavalavanukkum வேல்முருகனுக்கும் திமுக மேல சில திமுகவோடு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். எந்த இரண்டு நபர்களுமே, நானும் நீங்களும் ஒரு விஷயத்தை சேர்ந்து செய்ய போனா நம்ம அணுகுமுறைகள்ல சிறு சிறு வேறுபாடுகள் வரலாம். ஆனா நம்ம நோக்கம் நிறைவேறும் வரை அந்த சிறு சிறு வேறுபாடுகளை நீங்களும் நானும் பொருட்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறது தான் நடைமுறையில இருக்கக்கூடிய விஷயம்.
அப்படி பொருட்படுத்தி நம்ம ரெண்டு பேரும் மோதிக்கொண்டால் அது வந்து நம்ம என்ன வேலையை செய்ய போனோமோ அது நடக்காது அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான் அது. இப்போ நீங்க சொன்ன மாதிரி 2017-18 திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பிரச்சனைகளின் அடிப்படையில சேர்ந்து போராடத் தொடங்கிய விடுதலை சிறுத்தைகள் திரும்ப கூட்டணியாக வரும்போது என்ன முடிவுக்கு வந்தாங்க? நடப்பது மோடி ஆட்சி அல்ல, மோசடி ஆட்சி. இவர்களை ஒன்றிய அரசின் அதிகாரத்தில் இருந்து இறக்குவதுதான் நம்முடைய நோக்கம், அதற்காக பணியாற்றுவோம் அப்படின்னு தான் கூட்டணியாக சேர்ந்தார்கள். இப்போ அது நிறைவேறிடுச்சா? இன்னும் நிறைவேறல. கடுமையான உழைப்புக்கு பிறகும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி தங்களுடைய கடமையை சிறப்பாக செய்து மக்களை வென்றெடுத்து வாக்குகளை பெற்று பாஜகவுக்கு இடம் கொடுக்காமல் இருந்தா கூட இந்திய அளவுல அந்த மிஷன் வந்து இன்னும் நிறைவேறல. ஒன்றிய அரசின் அதிகாரத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னும் கீழே இறங்கல. அப்படி இருக்கும்போது அதற்குள்ள வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலியை உடைத்த கதையாக அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பானையை போட்டு இப்போ உடைக்க மாட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து பானைக்கான இடத்தை உறுதி செய்து கொள்வதற்காக சில நடவடிக்கைகளை எடுக்கிறார். இதை தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் mk stalin அவர்களும் இதை தெளிவாக புரிந்து கொள்வார். இடையில இருக்கக்கூடிய அந்த கட்சியில இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை தலைவர்களும் இந்த கட்சியில இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை தலைவர்களும் ஒருவேளை இதை பெரிதாக்காமல் இருந்தால் சுமூகமாகவே எல்லாம் போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இது வந்து இப்போ திருமாவுடைய ஒரு அவருடைய பாலிடிக்ஸ், அவருக்குன்னு ஒரு அரசியல் இருக்கு, அவங்களுடைய கட்சி காடர்ஸை ஆக்டிவா வச்சுக்கணும். இப்போ யூஸ்வலா வந்து தேசம் காப்போம் மாநாடு தொடர்ச்சியாக பாஜகவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய மாநாட்டை கடந்த காலங்களில் திரும்ப முன்னெடுத்ததை பார்க்கிறோம். இப்போ இந்த ஆண்டு மது ஒழிப்பு மாநாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறார். இந்த அளவுல நம்ம இதை புரிஞ்சுக்கலாமா, அல்லது இல்ல என்னுடைய பவர் அப்படின்றது வேற, அல்லது கூட்டணி விட்டு வெளியே போறதுக்கான தூபத்தை போடுறாரு, தொடங்குறாரு, ஆரம்பிக்கிறாரு ஆட்டத்தை அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? ஏன்னா இன்னைக்கு நார்மலா பொதுமக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கக்கூடிய கருத்தாக என்ன இருக்கு? இப்ப என்னோட வீட்டுல இருந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி திரும்ப வந்து கூட்டணி உடைக்க போறாராமே, வெளியே வந்துட்டாராமே, எடப்பாடியை கூப்பிடறாராமே என்ற அளவுக்கு தகவல்கள் போய் சேர்றதை நம்மளால பார்க்க முடியுது. அவங்களுடைய கட்சியை ஆக்டிவா வச்சுக்கிறதுக்கு இந்த மாநாடு இல்ல போராட்டம் அல்லது அவங்க ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க நம்ம புரிஞ்சுக்கிறதா, நான் வெளியே போக போறேன், அதுக்கான வேலையை தொடங்கிட்டேன் அப்படின்னு நீங்க பெரும்பான்மையான சேனல்கள்ல பேசப்படக்கூடிய அந்த கருத்து உண்மை நம்ம எடுத்துக்கலாமா?
சேனல்கள்ல பேசப்படக்கூடிய அந்த கருத்து தான் மக்களிடத்துல போகுதுன்னு சொல்றீங்கல்ல, அந்த ஊடக வலிமையில அந்த அந்த மாதிரி கருத்துக்கள் வந்து மக்களிடத்துல விதைக்கப்படுகிறது. ஆனா இப்படி 2024 தேர்தலுக்கு முன்னாலேயும் சொன்னாங்க, ஆனா இந்த அளவுக்கு பரவலாக போகல. ஆனா இப்போ வந்து அதுக்கு நீங்க முதல்லயே சொன்ன மாதிரி திருமாவே சில இடம் கொடுக்கிறார் அப்படிங்கிறது இப்போ வருது. ஒருவேளை பட்டியலின மக்கள் அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியலுக்குள்ள அவருக்கு ஒரு நிர்பந்தம் இருக்கக்கூடும், ஒரு அழுத்தம் இருக்கக்கூடும். எதுவுமே பேசாம நீங்க கூட்டணிக்குள்ளேயே இருக்கிறீங்களே அப்படின்னு ஒரு அழுத்தம் இருக்கக்கூடும். அதன் காரணமாக கூட இருக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, திரும்ப வந்து இந்த மாதிரி கேள்விகளுக்கு ஏற்கனவே பல முறை வந்து பதில் சொல்லியிருக்கிறாரு. இப்ப சமீபத்துல கூட பதில் சொல்லியிருக்கிறாரு. ஒரு கூட்டணி, அரசியல் தேர்தல் கூட்டணி என்று நாங்கள் ஒரு இடத்துல இருக்கிறோம், இன்னொரு கூட்டணியோடு சேர்ந்து போராட்டங்களுக்கும் போயிருக்கிறோம். 2008-9 காலகட்டங்கள்ல ஈழ விடுதலை போர் வந்து அங்க உச்சகட்டமாக இருக்கும்போது ஈழ மக்களுக்கு எதிராக சிங்கள பேரினவாத அரசு கடுமையான போரை நடத்தி கொண்டிருக்கும் போது தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி, திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள இருந்த thirumavalavan தனியாக ஒரு உண்ணாநிலை போராட்டத்தை அறிவிச்சாரு. அதுக்கப்புறம் திமுகவுக்கு எதிராக, காங்கிரசுக்கு எதிராக அரசியலை இந்திய அளவுல முன்னெடுத்துட்டு இருக்கிற வைகோ, பழநெடுமாறன் போன்ற தலைவர்களோடு இவரும் தன்னை இணைத்து, தாப்பாண்டியன் போன்றவர்களோடு தன்னையும் இணைத்துக் கொண்டு அந்த போராட்டங்கள் எல்லாவற்றிலும் பங்கேற்றார். அதற்கு பிறகு கடைசியாக தேர்தல் அறிவிப்பு வரும்போது திமுக காங்கிரஸ் கூட்டணியில போய் அவர் எப்போதும் அங்க கண்டினியூ பண்ண இடத்துலயே அவர் வந்து தொடர்ந்து நீடிக்கவும் செய்தார். அதை இப்போ அவர் வந்து திரும்பவும் மக்களுக்கு நினைவுபடுத்தி இருக்கிறாரு. அதனால திமுக கூட்டணியிலிருந்து நாங்க வெளியில வரல, ஆனா எங்களுடைய அரசியல் திட்டங்களை செயல்படுத்துவதற்கான பிரச்சாரத்தை அவங்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு நான் புரிந்து கொள்கிறேன்.
எஸ் சார், இன்னைக்கு போட்டிருந்த அந்த ட்வீட்டு, அதுக்கப்புறம் அது டெலீட் ஆன விஷயம் குறித்து உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஏன்னா இப்ப திரும்ப மாதிரியான லீடர்கிட்ட எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம்ன்றது அவங்களுடைய கன்விக்ஷன். அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க, ஒன்று பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விஷன் இருக்கு, ஒரு லாங் டேர்ம் பார்வை இருக்கு அது தொடர்பாக, அதனால அதை பண்றாங்க. இப்ப நீ மது ஒழிப்பு மாநாடு குறித்து பல விமர்சனங்கள் வந்தாலும் அவர் தெளிவா இருக்காரு. மதுல என்னது குறைஞ்சது, கம்மி, ஜாஸ்தின்னு என்ன இருக்கு, மதுன்றது கூடாது, அவ்வளவுதான் என்னுடைய நிலைப்பாடு. அதை வந்து யார் பேசாலும் நான் ஒத்துக்கலாம் மாட்டேன், அதுக்கான முயற்சியை நான் வந்து முன்னெடுப்பேன். மரக்காணம்ல மரணம் நடக்குது, கள்ளக்குறிச்சியில சாவு எழுது, பெரும்பான்மையாக உழைக்கும் மக்கள், பட்டியல் சமூக மக்கள், உழைப்பாளர்கள் தான் அதுல வந்து மரணம் அடைகிறாங்கன்றதுல அந்த முடிவுல வந்து தெளிவா இருக்காரு. அதுல நமக்கு மாற்றுக்கருத்துலாம் இருக்க முடியாது. இன்னைக்கு சீட் ஷேர் மட்டும் நான் கேட்கல, பவர் ஷேரையும் நாங்க கேட்கிறோம். வெறும் எம்எல்ஏ சீட்டு கேட்கறது வந்து சீட் ஷேரிங்க, கேபினட்ல இடம் கேட்கறது வந்து நாங்க பவர் ஷேரிங்க. thirumavalavan vck அப்படின்ற அந்த கட்சி அதற்கான ஒரு கட்சி, அதை நோக்கி நாங்கள் வந்து எங்களுடைய பயணத்தை வந்து முன்னெடுப்போம் அப்படின்னு திருமா சொல்றாரு. அதை வலியுறுத்தி ஒரு போஸ்டை போடுறாரு. அதுக்கப்புறம் அதை அவரே வந்து பின்வாங்குறாரு. அதுக்கப்புறம் அதுல அட்மின் போட்டுட்டாங்க, பதிவை நீக்கிட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் திரும்ப வந்து அந்த இன்னொரு கேள்வியை வந்து பலப்படுத்துது. ஒருவேளை அவரு ஏதோ ஒரு சிக்னலை வந்து dmk கொடுக்குறாரோ, தலைமைக்கு கொடுக்குறாரோ, இல்லை ஒரு மிரட்டி பார்க்குறாரோ, இல்லை போட்டு பார்க்குறாரோன்ற கேள்வி வந்து எழுது. அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, அது ஒரு ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல அவரோடு இருக்கிற அவர் சொல்ற மாதிரி அட்மின் வந்து அதை போட்டாருன்னா, அல்லது ஒருவேளை அவருக்கு மிக நெருக்கமாக யார் போட்டாங்களோ அவங்களே ஒரு ஆர்வ கோளாறுல அதை போட்டாங்கன்னா, போட்ட அடுத்த நிமிடம் அதை திரும்ப பெற்றுக் கொண்டார்கள் அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். அதாவது முதல்ல ஒரு இடுகை, அதுக்கப்புறம் நீக்கம், திரும்ப அதே இடுகை, திருத்தப்பட்ட இடுகை, திரும்பவும் நீக்கம் அப்படிங்கிற லெவலுக்கு அது போயிருக்குதுன்னா அங்க வந்து சில விஷயங்கள்ல இன்னும் தெளிவான முடிவு அவர்களிடம் வரவில்லை அப்படிங்கிறத இது காட்டுது. அது போக எலாஸ்டிசிட்டி, அதாவது கூட இருக்கக்கூடிய பிறருடைய தாங்கும் சக்தி இருக்குல்ல, நெகிழ்வுத்தன்மை இருக்குல்ல, அதுவும் எந்த எல்லை வரைக்கும் இருக்கும் இருக்காதுங்கிறதை பற்றிய புரிதல் காரணமாகவும் ஒரு வேளை இந்த விஷயத்தை திரும்ப போட்டோம்னா அது திமுகவை எரிச்சல் ஊட்டக்கூடும் அப்படின்னு முடிவு பண்ணி, அவங்க நோக்கம் எரிச்சல் ஊட்டுவது அல்ல, அவங்களோட பேசுவதுதான், பேசுவதற்கான ஒரு களத்தை தயார் செய்வதுதான் அப்படின்னு இருந்தால் அவங்க வந்து இது எரிச்சல் ஊட்டும் அப்படிங்கிற நிலைக்கு வந்த உடனே அவங்க திரும்ப வாங்கிக் கொள்கிறார்கள் அப்படின்னு நான் அதை புரிஞ்சுக்கிறேன். அதை தாண்டி எனக்கு அதுல ஒன்றும் பெரிதாக இல்லை. அது போக அது வந்து 99லயே நாங்க ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் அப்படின்னு அடங்க மறு, திமிரி எழு, திருப்பி அடி போன்ற முழக்கங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் 99ல தேர்தல் அரசியலுக்குள்ள வரும்போதே கொண்டிருந்தோம் அப்படின்னு திரும்பவும் தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்காக பழைய விஷயங்களை எல்லாம் விடுதலை சிறுத்தைகள் அமைப்புக்கு அதை வந்து நினைவூட்டுவதற்காக அதை போட்டிருந்தாலும் போட்டிருந்திருக்கலாம். ஆனா என்ன விஷயம்னா, எல்லா அரசியல் கட்சிகளும், பெரும்பாலான அரசியல் கட்சிகள் தங்களுடைய தொடக்க காலத்துல அல்லது அதற்கும் முன்னால இதை விட தீவிரமான அரசியல் நிலைப்பாடுகளை கொண்டிருந்திருக்கின்றன. அதற்கப்புறம் இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாவதற்கு முன்னாலேயே இந்த மாதிரி பல்வேறு சமூக நிகழ்வுகளுக்கு எதிராக போராடியவர்கள் இருக்கிறார்கள். அரசமைப்பு சட்டம் வந்ததற்கு பிறகு அந்த 48ல ஒரு ஆயுத போராட்டத்திற்கான அறைகூவலை கொடுத்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு அடக்குமுறைக்கு உள்ளானவர்கள் கட்சியாக கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருந்திருக்கு. அவர்கள் அந்த சமயத்துல இதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் சூழல்களையும் சமூக சூழ்நிலைகளையும் பற்றி என்ன பார்வையை கொண்டிருந்தார்கள், அதனுடைய முழக்கங்கள் வந்து எப்படி இருந்தன அப்படிங்கிறதெல்லாம் இப்ப திரும்பி போய் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் ஒரு பீரியட் இருந்தது அப்படிங்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி அதுக்கப்புறம் தெலுங்கானா ஸ்ட்ரகிள் இருக்கு, வயலார், புன்னப்புரா போன்ற இடங்கள்ல நடந்த போராட்டங்கள் இருக்கு. எல்லாமே மிக கொடூரமாக அரசாங்கத்தால ஒடுக்கப்பட்டன. அந்த போராட்டங்கள் எல்லாமே ஒடுக்கப்பட்டன. அந்த ஒடுக்கப்பட்டனன்னு நான் ஒரு சொல்ல சொல்லிட்டு போறேன், ஆனா அதுக்கு பின்னால உயிர் தியாகங்கள் இருக்கு.
பல்வேறு வாழ்விழப்புகள் இருக்கு, இன்னும் நிறைய இழப்புகள் இருக்கு. சாதாரண போராட தயாராகி வந்து போராடிய சாதாரண மக்கள் மத்தியில ஏராளமான இழப்புகள் இருக்குது. ஆனா அதற்கெல்லாம் பிறகு ஒரு முடிவுக்கு வந்தவர்களாகத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை வரைக்கும் அது படிப்படியாக வந்து சேர்ந்திருக்கு. இதே மாதிரி 1993 திமுகல இருந்து பிரிந்து வைகோ வரும்போது, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கும் போது அவரும் வந்து தீவிரமான முழக்கங்களை முன் வச்சு பேசியதை பார்த்திருக்கிறோம். அப்படித்தான் 99ல திமுக 99ல மூப்பனாரோட கூட்டணிக்கு thirumavalavan தேர்தல் அரசியலுக்குள்ள வரும்போது அவர் இந்த போன்ற முழக்கங்களை முன்வைத்து பேசியிருக்கிறார். உண்மைதான். 2016 தேர்தலுக்கு முன்னாலேயும் மீண்டும் இதே முழக்கங்கள் வந்தன. என்னாச்சு? மக்கள் நல கூட்டணி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், 4 கட்சிகளுமான மக்கள் நல கூட்டணி. விஜயகாந்தோடவும் ஜி.கே. வாசனோடையும் சேர்ந்ததை நான் விட்டுறேன், அது வந்து தேர்தல் நேரத்துல வந்த உடன்பாடு. ஆனா இந்த 4 பேரும் சேர்ந்து வேலை செய்ய முடியுங்கிற நம்பிக்கையோட சேர்ந்தவர்கள். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை மனிதநேய மக்கள் கட்சியோட சேர்த்து அவங்க 5 பேரும். ஆனா தனியாக போட்டியிடுவதில் பலன் கிடையாதுன்னு மனிதநேய மக்கள் கட்சி ஜவாஹிருல்லா திமுகவோட போயிட்டாரு. இவங்க 4 பேரும் மட்டும் மீதி இருந்தாங்க. இவங்க 4 பேரும் சேர்ந்து போட்டியிட்டதனுடைய பலன் என்ன? thirumavalavan கூட தேர்தலில் ஜெயிக்க முடியவில்லை. அதற்கு பிறகுதான் மோடி அரசை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறத பொதுவான கோரிக்கைக்கு பின்னால, ஏன்னா அதனால வரக்கூடிய ஆபத்துகளை உணர்ந்ததற்கு பின்னால, இங்கு தமிழ்நாடு அரசியலை மையமாக வச்சு தனியாக இருக்கிறதுல எந்த பொருளும் இல்லை அப்படின்னு திமுக கூட்டணியில போய் சேர்ந்தாங்க 4 பேருமே, 4 கட்சிகளுமே. விளைவு இம்மீடியட்டா 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இந்த சேஞ்ச் எல்லாம் சாதாரண சேஞ்ச் இல்ல தேவா, எளிதில் வந்ததும் இல்லை. இதற்கு பின்னால இவங்களுடைய உழைப்பு இருக்கு, திமுகவோட உழைப்பு இருக்கு, இவங்களுடைய உழைப்பு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஒரு உத்தியாக அவங்க வளைந்து கொடுக்கிற விஷயம், திமுகவும் வளைந்து கொடுக்குது, இவங்களும் வளைந்து கொடுக்குறாங்க. இதை வந்து எப்போதும் ஒரு பக்கத்திலிருந்து மட்டுமே பார்க்க முடியாது. 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் நல கூட்டணிக்கு கிடைச்சது. திமுக அணிக்குள்ள இருந்த அந்த 4 கட்சிகளுக்கும் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைச்சாங்க. சட்டமன்ற தேர்தலில் பார்த்தாலும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு 10க்கும் மேல இந்த 4 கட்சிகளுக்கும் சேர்த்து ஒரு 10க்கும் மேல உறுப்பினர்கள் சீட் கிடைச்சிருக்கு.
சீட்டு கொடுக்க
அது எல்லாத்தையும் எளிதாக தூக்கி கீழே போட்டு உடைத்து விட முடியாது.
இலக்கும் நிறைவேறல. பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள பாரதிய ஜனதா கட்சி உள்ளே வரும், வந்துவிடும் அப்படின்னு சொல்வதற்கான ஆபத்தும் இன்னும் நீங்கவில்லை. அவங்க எதை எதெல்லாம் சொன்னாங்களோ கடந்த காலத்துல அது எதுவுமே இன்னும் மாறல. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல கூட்டணியை உடைத்து கொண்டு பெயரளவுல பாஜகவோடு நெருங்காமல் இருக்கின்ற அதிமுகவோடு அதிமுகவை நம்பி அவர்கள் போவார்கள் என்று நான் கருதவில்லை. இந்த தேர்தலில் குறைந்தபட்சம் இந்த தேர்தலையாவது அவங்க போக மாட்டாங்க.
சார்? பிளைண்டா 2026 சட்டமன்ற தேர்தலில் திருமா கூட்டணி விட்டு விலகி போவார், கூட்டணியை உடைப்பார், திமுக கூட்டணியில பயணம் செய்ய மாட்டார் அப்படின்ற கருத்து நிலவிட்டு இருக்கு. அதுல உங்களுடைய பார்வை சார்?
அதாவது அரசியல்ல ஒரு நாள் என்பதே நீண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, உண்மைதான். 1.5 வருஷத்துக்கு பிறகு என்ன நடக்குங்கிறதை இப்போதே அறுதிட்டு சொல்ல முடியாது அப்படிங்கிற அடிப்படையில
சொல்றாங்க, கண்டிப்பா போயிட்டாரு, கூட்டணி உடஞ்சிருச்சுன்றாங்களே.
உடைஞ்சிடுச்சுன்னு சொல்றாங்க. நான் அப்படின்னு நினைக்கலன்னு சொல்றேன். அது கூட்டணியை விட்டு வெளியேறுகிறோம் அப்படின்னு thirumavalavan சொல்ற நாள், அப்படி சொன்னார்னா சொல்லும் நாள் வரைக்கும் நான் அதை ஏற்க மாட்டேன், இந்த வதந்திகளை ஏற்க மாட்டேன். ஏன்னா இன்றைய காலத்தின் மிக முக்கியமான பிரச்சனை வந்து பொய் செய்திகள். இன்றைய காலத்தின் மிக முக்கியமான பிரச்சனை வந்து மிஸ்இன்ஃபர்மேஷன், டிஸ்இன்ஃபர்மேஷன் ரெண்டும். அதனுடைய ஒரு பகுதியாக இந்த கருத்துருவாக்கம் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதனால அவங்க மு.க. ஸ்டாலினும் திருமாவளவனும் நாங்க ரெண்டு பேரும் கூட்டணியில இல்லை, சகோதரர்களாக பிரிகிறோம் அப்படின்னு சொல்ற வரைக்கும் நான் அந்த செய்திகளை நம்பவே மாட்டேன். கிட்டத்தட்ட தமிழ்நாடும் அப்படி ஒரு நிலைப்பாட்டுலதான் இந்த செய்திகளையும் இந்த பேச்சுகளையும் பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Yes sir.
குதூகலமாக சிலர் வந்து இதை பேசுகிறார்கள் அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன், ரைட்டு. ஆனா அவர்கள் இது போன்று குதூகலித்த பல விஷயங்கள் கடந்த காலத்துல நடக்கலைங்கிறதையும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அதனால இதுக்கு அவங்களே வந்து சொல்ற வரைக்கும் அனுமானங்களின் அடிப்படையில நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை.
அந்த டெஸ்பரேட்னஸை எப்படி சார் புரிஞ்சுக்கலாம்? இன்னைக்கு திருமா வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு, அதுல அதிமுகவுக்கு அழைப்பு விடுக்கப்படுமா அப்படின்ற கேள்வி ஒரு செய்தியாளர் தான் முன்வைக்கிறாரு. திருமா வந்து நாங்க அதிமுக கூட போறோம் இந்த இடத்துலையும் சொல்லல. ஒரு செய்தியாளர் அந்த கேள்வி கேட்கிறாரு, உடனே அவர் ஏன் இப்ப கூப்பிட்டா என்ன தப்பு, அதிமுக வந்தா நாங்க அழைப்பு விடுப்போம், வந்தாங்கன்னா நாங்க சேர்த்துப்போம் அப்படின்றத சொல்றாரு. அதுக்கப்புறம் அதிமுக உடனே ஜெயக்குமார் ரியாக்ட் பண்றாரு, தம்பி thirumavalavan சொல்லிட்டாரு, நாங்க பொதுக்குழுல கேட்டு இல்ல தலைமையிட்ட கேட்டு நாங்க பதில் சொல்லுவோம்ன்றாரு. இன்னொரு பக்கம் தமிழிசை வந்து திருமாவுக்கு கூட்டணியை திருமா கூட்டணியை சுத்தமா பிடிக்கல, அவர் வந்து அங்கிருந்து வெளியே வரணும்னு காத்துட்டு இருக்காரு, செல்வ பெருந்தகைக்கும் பிடிக்கல அப்படின்னு இவங்க சொல்றாங்க. திரும்ப அப்படி சுத்தி பாக்குறதுக்குள்ள அதிமுக அழைப்பு பிடிச்சிட்டாரு, திருமா கூட்டணியை உடைக்க போறாரு, vck வெளியே வருது, சீட்டு பிடிக்கல, ஏன் அவ்வளோ அவர் கஷ்டப்பட்டு அங்க இருக்கணும், 4 சீட்டுக்கு ஏன் அவர் அங்க இருக்கணும், 5 சீட்டுக்கு ஏன் இருக்கணும், வெளியே அதிமுக வந்தா 10-15 சீட்டு அவர் தாராளமா கேட்கலாம், அதிமுக கிட்ட 47% அவங்க கிட்ட வந்து வாக்கு இருக்கு, வாக்கு சதவீதம் இருக்கு, திருமா சேர்ந்தாங்கன்னா அவ்வளவுதான் முடிஞ்சுன்னு அப்படி ஒரு பெரிய கணக்கை போட்டாங்க. ஆனா எந்த இடத்துலயுமே திருமா வந்து நான் அதிமுக கூப்பிட போறேனே சொல்லல. அது ஒரு செய்தியாளர் கேட்ட கேள்வி, அதுக்குள்ள இவ்வளவு நடந்து முடிஞ்சிடதை நம்மளால பார்க்க முடியும். இந்த டெஸ்பரேட்னஸ் எதை உணர்த்துது
டெஸ்பிரேஷன் யாருக்கு இருக்கு? thirumavalavan கேஷுவலா சொன்ன ஒரு ரிமார்க்க கூட்டணியை விட்டு திமுக கூட்டணியை விட்டு thirumavalavan வெளியில வருகிறார்னு சொல்றவங்க கிட்டதான் டெஸ்பிரேஷன் இருக்கு. அவங்க ஏதாவது சொல்லி ஏதாவது செய்து அந்த கூட்டணியை உடைத்து விட முடியும் அப்படின்னு நம்பிட்டு வேலை செய்யறாங்கல்ல, அவங்க கிட்டதான் அந்த உடைக்க வேண்டும் அப்படிங்கிற வேகமும் பதற்றமும் தெரியுது. மற்றபடி ஏற்கனவே thirumavalavan அதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அது கேஷுவலான ரிமார்க்கு, தேர்தல் கூட்டணிக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. ஒரு ஜனநாயக இயக்கமாக மது ஒழிப்பு இயக்கம் வடிவெடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால சாதியவாத மதவாத சக்திகளை தவிர்த்து மீதி எல்லாரையும் அந்த கருத்தரங்கத்துக்கு அந்த மாநாட்டுக்கு அழைக்கிறோம் அப்படின்னு அவரே சொல்றாரு. நான் அவர் ஸ்டேட்மெண்ட்டை நம்பணுமா, இல்ல திமுக கூட்டணியில் பிளவு பிளவு பிளவுன்னு தினந்தோறும் சொல்லிட்டு இருக்கிற சில ஆரூடர்களை நம்பணுமா அப்படிங்கிறது முக்கியம் இல்லையா? நான் திரும்ப சொல்றதை நம்புறேன். செல்வ பெருந்தகையும் சொல்லியிருக்கிறாரு, நான் காங்கிரஸ் வந்து திமுகவோட தான் இருக்கும், திமுக என்ன விரும்புகிறதோ அதைத்தான் கூட்டணிக்குள் காங்கிரஸ் செய்யும் அப்படின்னு செல்வ பெருந்தகையும் சொல்லியிருக்கிறாரு. இடதுசாரிகள் பாஜகவை திமுக பாஜகவை எதிர்க்கும் அணியில திமுக உறுதியாக இருக்கும் வரை திமுகவோடு எங்களுக்கு இருக்கிற உறவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு கேபி சொல்லியிருக்காரு, முத்தரசன் சொல்லியிருக்கிறாரு. இவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வந்து நம்பாம அனுமானங்களின் அடிப்படையில பேசுகிறவர்கள் சொல்களை எல்லாம் நம்பணும்னா அது என்னால முடியல, அது அப்படி அவங்கள நம்ப முடியல. அது போக எனக்கு வந்து இன்றைய காலத்தின் மிகப்பெரிய ஆபத்தாக நான் நினைக்கிறேன் மிஸ்இன்ஃபர்மேஷனும் டிஸ்இன்ஃபர்மேஷனும் எனக்கு வந்து நினைவுக்கு வருது. அதனால கண்ணால கூட்டணியை விட்டு வெளியேறுகிறேன்னு கட்சிகள் எதையும் சொல்ற வரைக்கும் நான் அதை நம்பவே மாட்டேன்.
சார்? இறுதியா ஒரு கேள்வி, திமுக கூட்டணி உடையணும், திமுக கூட்டணியில இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி வெளியே வரணும், விடுதலை சிறுத்தைகள் வெளியே வரணும், இல்ல வேல்முருகன் வெளியே வரணும், மதிமுக வெளியே வரணும் அப்படின்ற இந்த குரல் இருக்குல்ல, அது வந்து அவங்க பல ரீசன் சொல்றாங்க. உங்களுக்கு வந்து அங்க மரியாதை இல்லை, உங்களுக்கு வந்து உங்களை ஒழுங்கா ட்ரீட் பண்ண மாட்டாங்க, கிள்ளுக்கிறையா நினைக்கிறாங்க, உங்களுக்கான சீட்ஸை கொடுக்க மாட்டாங்க, உங்களை வச்சு அவங்க லாபம் அடைகிறாங்கன்ற மாதிரி பல விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுது. இந்த அது என்ன உறுத்துது? இந்த திமுக கூட்டணி வந்து உடைக்கப்படணும், அந்த கூட்டணியில இருந்து கட்சிகள் வெளியே வரணும், வேற இடத்துக்கு போகணும் அப்படின்றது அந்த கட்சியினுடைய நலன் சார்ந்து பேசுறாங்களா, இல்ல என்ன உறுத்துது? இந்த கூட்டணி இன்டாக்டா இருக்குது, எதிரில் இருக்க நபர்களுக்கு ஏன் அவ்வளவு பதற்றமாக இருக்கு, ஏன் அவ்வளவு உறுத்துது?
2016, 17, 18 இந்த 3 ஆண்டுகளை விட்டுருங்க. ஏன்னா விட்டுருங்கன்னா அதாவது 18ல இருந்து நீங்க இதை புதிதாக பார்க்க தொடங்கணும் தமிழ்நாட்டு அரசியல. ஏன்னா ஜெயலலிதாவும் கலைஞரும் அரசியல் இல்லாமல், தமிழ்நாடு அரசியலுக்குள்ள இல்லாம, அதை நேரடியாக இல்லாம வேறு அடுத்த தலைமுறையிலிருந்து பொறுப்பேற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையில நான் அந்த கட் ஆஃப் டேட் சொல்றேன். அதுல திமுக கூட்டணிக்குள்ள அதுக்கு முன்னாடி வரைக்கும் தனியாக போராடி கொண்டிருந்த இந்த 4 கட்சிகள் திமுக கூட்டணிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இருவருக்கும் பலன் இருந்தது. இந்த கூட்டணி 4 கட்சிகளுக்கும் 8 எம்பிக்கள் கிடைச்சாங்க. திமுகவுக்கும் ஸ்வீப் கிடைச்சது. ஒரு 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 ஊரை தவிர, ஒரு தொகுதியை தவிர மீதி எல்லாம் ஸ்வீப்பா கிடைச்சது. இப்ப 40 கிடைச்சிருக்குது. இப்பவும் அதே பெனிஃபிட்ஸ் வந்து இவங்களுக்கு இருக்குது. thirumavalavan விடுதலை சிறுத்தைகள் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இதை விட என்ன பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு எதிர்பார்க்கணும், என்ன மரியாதை எதிர்பார்க்கணும்? 2014 2011 அதிமுக கூட்டணியில இருந்த இடதுசாரிகள் 2014 அதிமுகவால கைவிடப்பட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறி 2016 மக்கள் நல கூட்டணியில போய் மக்கள் நல கூட்டணியை உருவாக்கி கூட இருந்து 2018 திமுக கூட்டணிக்குள்ள வந்து சேர்ந்தாங்கல்ல. அந்த கடந்த காலத்துல யார் யாரால் மரியாதை குறைவாக நடத்தப்பட்டோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு மறந்து போகுமா? இப்ப என்ன மரியாதை குறைவு அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கறத அவங்க இது வரைக்கும் எதையும் சொல்லியிருக்காங்களா? வெளியில இருந்து எல்லாரும் சொல்றாங்க. ஆனா முதலமைச்சரை பார்க்கும்போது, ஸ்டாலினை அவர்கள் பார்க்கும்போது, தலைவர்கள் பார்க்கும்போது மிக நெருக்கமான தோழமையும் மிக நெருக்கமான சகோதரத்துவமும் வெளிப்படுவதாகத்தான் நமக்கு தெரியுது. சிக்கல்கள் இருக்கா? இருக்கு. எந்த ஆட்சியும் வந்து பிரச்சனைகள் இல்லாம இருக்காது. அதனால இன்றைய தமிழ்நாடு அரசினுடைய நிதிநிலையை மீறிய சிக்கல்கள் வந்து இருக்கு, ஒர்க்கிங் கிளாஸுக்குள்ள இருக்கு. அதனால இடதுசாரிகளுக்கு ஒரு மூச்சு திணறல் இருக்குதுனால இருக்கு. சமூகம் பலாயிரக்கணக்கான ஆண்டு, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அல்லது 1000 ஆண்டுகளாக ஒரு சமூகத்திலே வேர்விட்டு போன சில பிரச்சனைகள் காரணமாக பட்டியலின மக்களுக்கு எதிரான பிரச்சனைகள் இருக்கா? இருக்கு. அவற்றிற்கு உடனடியாக சிஸ்டமிக்க அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நாம் விரும்பும் தீர்வுகளை உடனடியாக பெற முடியவில்லை அப்படிங்கிறது உண்மைதான். இது எதையுமே யாரும் மறுக்கலையே. திமுக அப்படிலாம் ஒண்ணுமே நடக்கல, இங்க தேனாரும் பாலாரும் ஓடுதுன்னு சொல்லல. ஒவ்வொரு முறை அது போன்ற நிகழ்வுகள் நடக்கும் போதும் அதற்கு பொறுப்பானவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படுது. நடந்ததுக்கு அப்புறம் தானே நடவடிக்கை எடுக்கிறாங்க, நடக்கிறதுக்கு முன்னாலேயே தடுக்கலையே அப்படின்னு சொன்னா அது தடுப்பது வந்து இது போன்ற விஷயங்கள்ல சாத்தியம் இல்லைங்கிறது தான் பிரச்சனை. ஏன்னா அது வந்து அமைப்புக்குள்ள இருக்கக்கூடிய கோளாறுகளும் பல்லாண்டு கால வேர்களோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் ஓவர் நைட்ல ஒரு நாள் இரவுல தீர்த்து விட முடியாது அப்படிங்கிற யதார்த்தமும் ஒண்ணு இருக்கு.
அதனால இந்த எல்லா பிரச்சனைகளையும் வேறு யாரினும் கூடுதலாக நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கிறோம் இதெல்லாம் பத்தி, நம்மை விட கூடுதலாக thirumavalavan க்கு இதனுடைய அவ்வளவு விஷயங்களும் தெரியும். அவரை மாதிரி முதிர்ச்சியுடன் இந்த பிரச்சனைகளை புரிந்து கொள்ளக்கூடிய தலைவர்கள் தமிழ்நாட்டுல இல்லை அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். இந்த பக்கத்துல thirumavalavan உம் அந்த பக்கத்துல முதலமைச்சர் ஸ்டாலினும் இதை வந்து பொறுமையாகவும் முதிர்ச்சியுடனும் கையாள்வார்கள். கூட்டணிக்குள்ள ஒரு பிரச்சனையும் வராது என்று நான் நம்புகிறேன். அப்படி நான் நம்புறது முக்கியமானு கேட்காதீங்க. நான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டிக்ளேர் பண்ற அன்னைக்கு தான் நான் நம்புவேன்.
எஸ் சார், ரொம்ப முக்கியமாக மிஸ்இன்ஃபர்மேஷன் தான் பிரச்சனை. அண்ட் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்ற வரைக்கும் கூட்டணி உடையிறதாக நீங்க நம்பவில்லை அப்படின்றத சொல்லிருக்கீங்க. மக்களும் அதே கருத்தை ஏற்றுக்கொள்ளணும். தலைவர்கள் சொல்றதை மக்கள் ஏத்துக்கணும்.
ரெண்டு பக்கத்தையும் ப்ரொவோக் பண்றதுக்கு, உணர்ச்சிகளை தூண்டுவதற்கு, எதிர்வினைகளை ஆற்றுவதற்கு முயற்சிகள் நடக்குது. தெரிந்தோ தெரியாமலோ சிலர் வந்து அதற்கு காரணமாகவும் இருக்கிறாங்க. ஆனா இதையெல்லாம் கடந்து இந்த கூட்டணி நிலைத்து நிற்கும். அவர்களுடைய நலன்களுக்காகவும் தமிழ்நாட்டின் நலனுக்காகவும் இந்த கூட்டணி நிலைத்து நிற்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
எஸ் சார், அதோட நம்ம இந்த இன்டர்வியூ நிறைவு செய்யலாம். நீங்க சொன்ன அந்த கருத்து, அந்த ரெண்டு தலைவர்கள் சொல்ற வரைக்கும் மக்கள் இதை நம்ப வேணாம் அப்படின்றத தெரிவிச்சிருக்கீங்க. நம்மளும் அதே கருத்தை முன்வைப்போம். மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்க பார்ப்போம். இன்றைய நம்ம நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தேவா.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.